உழைக்கும் தொழிலாளர்களே என் உடன்பிறப்புகளை என் தத்தத்தின் தத்தமே ஆனால் பதவி இதையெல்லாம் பயன்படுத்தியும் அவன் புகழ அழிக்கவே முடியலியும் அவட்டா எங்க எஜமா ஏழைகளுக்கு கொடுத்து கொடுத்து கை சிவந்தவர் மட்டுமல்ல கருணையை காட்டி காட்டி மனசும் சிவந்த பொன்மனை செம்மலையா அவர்கள் நீங்கள் பாதத்தை காப்பாத்ததுக்கு நீ என்ன அவ இந்த பெண் கொலையை செய்திருக்கா இந்த கொலையை பற்றி உனக்கு தெரியுமா தெரியாதா இவர் தான் எங்க போஸ்ட் டப் போஸ்ட் இந்த வேர்ல்ட் பிசினஸ் மேக்னட் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மல்டி மில்லியனர்

பாடிய புல்லட் ப்ரூப் துப்பாக்கியே அவர்கிட்ட தோத்து இருக்கு தோட்டாவுக்கு டாடா காமிச்சவர்தான் எங்க பாஸ்